Hi friends, welcome back to my channel cook with sowmi. இனி நம்ம சூப்பரான டேஸ்ட்டான வெண்டைக்காய் வச்சு மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸி அண்ட் சிம்பிளான ரெசிபி. வாங்க இப்போ வீடியோ எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் கடலை பருப்பு எடுத்திருக்கேன், பச்சரிசி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், சீரகம், அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி இது நல்லா ஊற வச்சுடுங்க. இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்தடுத்து குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தேங்காய் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து அரைக்கிறதுக்காக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை வந்து வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெண்டைக்காவை நல்லா வந்து வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது வெண்டைக்காய் நல்லா வந்து சுருண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு வெண்டைக்காவை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்துட்டேன். இப்போ நல்லா அந்த வந்துட்டு அந்த வழவழப்பு தன்மைலாம் போயிட்டு நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா நம்ம எண்ணெயில் பொரிச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் பொறுமையாக வந்து குக் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகும். நல்லா பொறுமையாக வந்துட்டு அடி பிடிக்காமல் நல்லா அழகாக வந்து குக் பண்ணுங்கள். இப்போ நான் கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் காட்டுறேன். இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் வெண்டைக்காய் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு, கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். பார்க்குறதுக்கே வெண்டைக்காய் வத்தல் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு குக் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல புளிப்பான தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடியில் கொஞ்சமாக இருக்குது, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்துக்கலாம். கலந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த தயிரை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் நம்ம மோர் வந்து ரெடி ஆகிடுச்சு. மோர் குழம்புக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள் தேங்காய், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் நான் வந்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா பெருசு பெருசாக இருக்குது, அதனால் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பாருங்கள் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு, அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சீரக தண்ணி ஊற வச்சது எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்து இது நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள் நான் அரைச்சிட்டேன். ஆனாலுமே 1 2 திப்பி இருக்குது, அதை திரும்பவும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மோரில் இந்த மசாலாவை கலக்க போகிறோம். பாருங்கள் இப்போ சேர்த்துட்டேன். ஒரு சிலது அரையாமல் இருக்குது, அது வரைக்கும் நான் எடுத்து போட்டு அதுக்கப்புறமா அரைச்சி ஊற்றினேன். பாருங்கள் அதையும் வந்து அரைச்சிட்டேன் அரையாமல் இருந்ததும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்சியை வந்து கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கி ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது வந்து அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ மஞ்சள் பொடி வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மஞ்சள் உப்பு எல்லாமே நல்லா வந்து ஊறி கிடைக்கணும் நமக்கு. இப்போ மஞ்சள் கட்டி கட்டியாக இருக்குது, அதை நான் கையில் உடச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா வேறு அரைச்சிருக்கோம், அதனால் காரம் வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா தான் இதுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட எந்த காஞ்ச மிளகா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னும் குண்டு மிளகா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, அது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட என்கிட்ட நீட்டு மிளகா தான் இருந்தது, நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் குண்டு மிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பக்காவாக நமக்கு தாளிப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு முறை வந்துட்டு மொத்தமாக நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் வெங்காயம் சேர்த்து தான் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் பெரிய வெங்காயத்தையும் நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு நல்லா வதக்கிக்கோங்க, அதுவும் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதங்கிட்டு, வதங்கின அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா வந்து கலந்து விட்டுகிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்ப வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா தயிரை சேர்த்தாச்சு. மசாலா அரைச்சி வச்சுருந்தோம், தயிரை வந்து நம்ம அரைச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உப்பு எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டோம். இது நல்லா வந்து கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் இருக்குது. நான் இப்போ வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க மஞ்சள் பொடி நல்லா வந்து கலர் தெரியும். கலர் சேஞ்ச் ஆகி கொதிக்கும் போது நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷமாக வந்துட்டு நல்லா குழம்பு வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக நமக்கு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு வெண்டைக்காய் போட்டு. இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கே தெரியும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு இது பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.